ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம பாப்பா வந்து நடந்து பழகியிருக்காங்க, அந்த வீடியோ தான். இதெல்லாம் நான் ஏன் போட்டுட்ருக்கேன், பாப்பா வந்து தண்ணி எடுத்து கொடுக்காங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி உட்காந்துருக்காங்க அப்படின்னு ஏன் போட்டுட்ருக்கேன்னா, இதுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கமெண்ட்ஸில் அதெல்லாம் சொன்னாங்க பாப்பா நார்மலாக இல்லை அப்படின்னு. பாப்பா வந்து நார்மலாக தான் இருக்கிறா, லேட்டாக பிக்கப் ஆகுறா, அவ்வளோதான். அவள் வந்து லேட்டாக வந்து பிக்கப் ஆகுறா. இதே பெரியவங்க வந்து நம்ம கூட இருந்திருந்தா அவள் வந்து கரெக்டான இதில் வந்திருப்பா. பெரியவங்க யார் கூடயும் நாங்கள் இல்லை, நானே தான் நான் பாப்பா பார்த்துட்ருக்கேன். அவரும் வேலைக்கு போயிடுவார், நானும் வீட்டில் வேலை பார்க்கணும். அப்படி இருக்கும்போது வந்து பாப்பா வந்து அவள் தான் லேட்டாக பிக்கப் ஆகி ஒவ்வொன்றா பண்ணிகிட்ருக்கா. அதனால தான் நான் இந்த மாதிரி வீடியோலாம் போட்டுட்ருக்கேன். பாப்பா வந்து இனி நல்லா ஆயிடுவாங்க. நம்ம பாப்பா தனியாகவும் நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு பிடிச்சி நடந்திருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை எங்களுக்கு தாங்க. வாங்க வீடியோஸ்க்குள்ள போகலாம்.
ஆஃப் பண்ணிட்டியா?
இல்லை இல்லை, வா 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 வா, நடந்து வா. அப்படியே தான் வா வா வா, பிடிச்சி வா பிடிச்சி வா பிடிச்சி வா, அப்படிதான் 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 அப்படியே தான்.
என்ன அடுப்பு ஆஃப்
வா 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 வா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா நடக்கிற ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சி தனியாக நடக்க பயப்படுறா, அவ்வளோதான். பாருங்க, உங்கள் வர்ஷா புண்ணு நடக்கிறா. என் பிள்ளை நடக்குதுடா பட்டு, சீக்கிரம் நடடா அம்மே. என் குட்டியம்மா, நான் பெற்ற தெய்வ குட்டியே.
ஆஃப் பண்ணிட்டா?
இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு, இந்த அம்மா இங்கே இருக்கேன், அம்மா இங்கே இருக்கேன். பார்த்து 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 பார்த்து.
மாத்திரை. ஏனியா
ஆ ஆ இருங்க.
அப்புறம் தான் தெரிஞ்சு எல்லாமே அவன் பொண்டாட்டி சொல்லிச்சு, நான் தங்கச்சி மேலே வந்துட்டான். முடியாது.
பல்ல அம்மா இருந்திருக்குங்க. 3 நாள் சேறு பண்ணி 4 ஆள் அலைஞ்சிருக்குங்க. எங்கள் அத்தை இல்லாத வரைக்கும் எனக்கு பயம் இல்லாத போச்சு.
நான் சொல்றதெல்லாம் பொய்ன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் போய்
பொய்யா? அட பைத்தியா, என்ன சொல்லுவேன்?
வா வா,
எல்லாம் செய்ய உங்கள் அண்ணன் வர, உங்கள் அண்ணன் அவன் சொன்னா நம்புவேன்.
எட்டு வச்சு வா, எட்டு வச்சு வா.
இவளுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
வாடா.
அப்போ கிடக்குறேன். நான் அடுத்தவங்க பற்றி யாரையும் நம்ப மாட்டேன்.
அதை நம்ப மாட்டேன். நீ அவங்க அண்ணனே வருவா, அவனே சொல்லிட்டு வருவான்.
ஆமாம். ம்.
அண்ணன் உனக்கு என்ன மாமன் தானே? மாமன் தானே?
இல்லை.
அவனே கேளு.
இல்லை, மாமனார்.
எங்கள் அக்காவை வந்து நீங்கள் கட்டினீங்க.
வா. பிடிச்சி நடந்து வந்தல்ல.